கோவிலே வந்து பல்லவர் கட்டின கோயில், அவன் தெலுங்க. அடுத்து சோழர்கள் கட்டின கோயில் அவங்க கட்டினாங்க, அவங்களும் தெலுங்கர்கள். ராஜராஜ சோழன்லாம் தெலுங்க. அதுக்கப்புறமா கிருஷ்ணதேவராயர் தான் ஃபுல்லா எடுத்து கட்டியிருக்காரு, அவரு கன்னடன். அதுக்கப்புறம் நாயக்கர் கட்டியிருக்காங்க, அவங்க தெலுங்கர். ஒட்டு மொத்தமா தெலுங்கர்களும் கன்னடனும் கட்டின கோயில தமிழர்களான நீங்க வந்து உட்கார்ந்துகிட்டு தெலுங்கு அங்க இருக்கான் இருக்கான்னு புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க.
உஷாராணின்னு ஒரு மேடம்ங்க. இந்த திருவண்ணாமலை கோவில் இருக்கு இல்லைங்களா, அந்த கோவிலை கட்டியது தெலுங்கர்கள்ங்க. அந்த கோவிலை கட்டியது தெலுங்கர்கள். அது யார் யார் தெரியுங்களா அந்த கோவிலை கட்டினது? சோழர்கள். சோழர்கள் தெலுங்கர்கள். ராஜராஜ சோழன் தெலுங்கன், கிருஷ்ணதா கிருஷ்ணதேவராயர் கட்டினாரு, நாயக்க மன்னர்கள் கட்டினாங்க. இந்த இதுல இருக்கிறதுலே வந்து ஒண்ணுமே இல்லைங்க, தமிழர்கள் வந்து அங்க ஒண்ணுமே பண்ணலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உண்மை என்னன்னா, அந்த கோவில் அதை ஒரு ஒரு ஆண்டுல, ரெண்டு ஆண்டுல, அஞ்சு ஆண்டுல கட்டினதெல்லாம் கிடையாது. கிபி மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து அந்த கோவில் கட்டப்படுதுங்க. உண்மை வரலாறு இதுதான். கிபி மூன்றாம் நூற்றாண்டுல இருந்து, அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த கோவில் கட்டி முடிக்கப்படுகிறது. அவ்வளவு நாட்கள் இடையில ஒவ்வொருத்தவங்க வந்தவங்களாம் ஒவ்வொரு பணிகளை செய்தாங்க. அதுல பெரும்பான்மையாக செய்தது எட்டாம் நூற்றாண்டிலிருந்து பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை சோழர்கள் காலத்துல தான் அந்த கோவில் முழு முழுமையாக கட்டப்படுது. அதுக்கு முன்பாக அது வெறும் கல்சுவர்ல இருந்த ஒரு கோவில். அதை பெரும்பான்மையாக செய்தது ராஜேந்திர சோழன். அவர் தான் சோழர் காலத்துல தான் முழுமையா திருவண்ணாமலை கோவில் கட்டி முடிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் விஜயநகர பேரரசு வருது. விஜயநகர பேரரசுல அவங்க வந்து அந்த ராஜகோபுரம் கட்டுறாங்க. நம்ம இல்லைன்னா மறுக்கல, ஒரு சில வேலைகள்லாம் நிறைய சுற்றி வேலைகள்லாம் செய்யறாங்க. பல்லவ மன்னன் கட்டினாருன்னு சொல்றாங்க. பல்லவ மன்னன் அந்த கோவிலை கட்டினது உண்மை, இல்லைன்னு சொல்லலை. பல்லவ மன்னன் யாரு கீழே இருந்து கட்டினா? ராஜராஜ சோழனுடைய அந்த சோழர்கள் ஆட்சியின் கீழே இருந்த குறுநில மன்னன் பல்லவன். மற்றபடி பல்லவ மன்னன் முழுமையா எடுத்து கட்டினாரா அப்படின்லாம் கிடையாது. அதற்கு முன்பாக திருவண்ணாமலை நான்கு யுகங்களாக, அத இந்து மதப்படி பார்த்தோம்னா நான்கு யுகங்களாக அந்த மலை அங்கேயே இருக்கு. ஒரு யுகத்துல வந்து அது வந்து பவள மலையாக இருந்தது, ஒரு ம ஒரு யுகத்துல வந்து ரத்தன மலையாக இருந்தது, ஒரு யுகத்துல அக்னி மலையாக இருந்தது, இப்போ வந்து கலியுகத்துல கல் மலையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிலாம் வரலாறு சொல்லுது. சரிங்களா? ராஜராஜ சோழன் தெலுங்குறான். இவங்களுக்கு தேவைன்னா யாருக்கு வேணா பெயிண்ட் அடிச்சுப்பாங்க. ராஜராஜ சோழன் தமிழ் மன்னன். ராஜராஜ சோழன் கட்டினது தஞ்சை பெரிய கோவில். தமிழ்நாட்டை மட்டும் இல்ல, கடாரம் கொண்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து வெளிநாடு முத கொண்டு போயிட்டு மிகப்பெரிய கடற்படையை வச்சுக்கொண்டு அதன் மூலமாக பல நாடுகளை அந்த வென்று அவர் செய்த ஒரே ஒரு தவறு, வென்ற எந்த ஒரு பகுதியிலும் தமிழர்களை குடியேத்தல. தெலுங்கர்கள் செய்தது என்ன? விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டை வென்றவுடன் இங்க வந்து தெலுங்கர்களை குடியேற்றிட்டாங்க. அதை அன்றிருந்த தமிழ் மன்னன் செய்திருந்தால் இன்றைய உலகின் பாதி தமிழர்களின் கீழ் இருந்திருக்கும். அதை அன்னைக்கு அவங்க செய்யல. யாரெல்லாம் வென்றாங்களோ வென்ற பகுதியை அப்படியே அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நீங்க வந்து எனக்கு கப்பம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. அதனுடைய வினை இந்த மாதிரி தற்குறிகள்லாம் பேச.